annur பேரூராட்சிக்குட்பட்ட வார்டு நம்பர் அஞ்சு இந்த கட்டபொம்மன் நகர் பகுதியில் ஹைவேஸ் ரோட்டை ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு பார்த்திங்கன்னா இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நீர்மட்டம் இந்த அத்திக்கடவு தண்ணி வந்து விட்டதுனால குளத்து குளத்துல இருக்கிற தண்ணி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குளம் நிறைஞ்சிருச்சு. அதனால் குளத்தடிவாரத்தில் இருக்கிற ஒரு ஏழு கிணறு வந்து கடந்த ஒரு ஒன்று ஒரு வருஷமாக தண்ணி வந்து overflow ஆகி கிணத்துலேருந்து வடிஞ்சு போயிட்டுருக்குது. மழை காலில் வந்து மழை காலத்தில் ரொம்ப அதிகமாக போகுது. அதனோட அந்த குளத்து தண்ணி போகிற பாசன பகுதியான இந்த பகுதியிலையும் பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி வந்து கிட்டத்தட்ட கிரவுண்ட் லெவலுக்கே வந்துருச்சு. இந்த கிரவுண்ட் லெவலுக்கு வந்ததுனால பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கிறனால மண் அரிப்பு ஏற்பட்டு இந்த ஹைவேஸ் ரோட்டை ஒட்டி இருக்கிற ஒரு ரீட்டைனிங் வால் கட்டியிருந்துருக்காங்க ஹைவேஸால். அந்த ரீட்டைனிங் வால் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. இதுக்கு வந்து அதிகாரிகள் மற்றும் தாசில்தார் எல்லாருமே ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு பஞ்சாயத்தில் எல்லோரும் வந்து பார்த்து இதுக்கு அடுத்து என்ன ரெமெடி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீர் ஒரு இன்ஜின் வச்சு ஒரு பத்து இருபது அடி கீழே குறைச்சி கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி கிணறு ஆழமுள்ள கிணறு இதை வந்து ஒரு இருபது அடி தண்ணீரை வந்து வெளியேற்றி அதில் கீழே இருக்கிற ஒரு கெட்டியான ஒரு மட்டத்துலேருந்து ஒரு ரீட்டைனிங் வால் கட்டுறதா இப்போ உடனடியாக கட்டி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
இது எத்தனை அடி கிணறுங்கண்ணா?
கிட்டத்தட்ட நாங்கள் இருபத்தெட்டு வருஷமாக குடியிருந்து வரோங்க இந்த பகுதியில். இந்த பகுதியில் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து இந்த மழைநீர் பிரச்சனை வந்து ம மழை பெ மழை பெய்கிற காலத்தில் வந்து ஒரு பாதிப்பு உண்டாக்குது. அப்போ வந்து இந்த பழனி கிருஷ்ணா அவனியும் அந்த சத்தி ரோடு மே ரோட்டுக்கு மேவாரத்தில் இருக்கிற பகுதி புவனேஸ்வரி நகர், இந்த பகுதியிலெல்லாம் வந்து விவசாய பூமியாக இருந்தது. இப்போ வந்து சைட்டு போட்டு அதில் வீடு கட்டி அந்த சைட்டில் வீடு கட்டினதுனால வந்து இந்த மழை நீர் வந்து உபரி நீர் வந்து இங்கே தே தேங்கிறதுனால வந்து இந்த பகுதியில் வந்து குடிநீர் குடிநீர் தேங்கி சுகாதார கேடு ஏற்படுகிறது. இந்திரா நகர் சத்தி ரோடு மேடு இந்திரா நகர்லேருந்து புவனேஸ்வரி நகர்லேருந்து போதிமலை ரோடு குளத்தடி வாரத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இந்த பகுதியில் வந்து நிறைஞ்சு இந்த மழைநீர் போகிறதுக்கு வழி இல்லாமல் வந்து ம மக்கள் வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு மிக சிரம சிரமத்துக்குள்ளாகிறார்கள். குடிநீர் தொட்டி மற்றும் க கழிவுநீர் தொட்டியெல்லாம் நிறைஞ்சு அந்த பயன்படுத்தப்படாமல் நிலையில் இருக்குங்க. அந்த பேராட்சி நிர்வாகத்தை கேட்டோம்னா நம்ம வந்து இந்த பகுதியில் வந்து நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் வந்து இடம் வாங்கி கட்டிட்டீங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியும்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க.
இங்கே ஒரு இருபத்தெட்டு வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். இங்கே வந்து இப்போது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் ம மழை பெஞ்சதுக்கு பின்னால் ரொம்ப இந்த கிணத்துல தண்ணி நின்று கிணத்துல வந்து நாலு பக்கம் மண் சரிவு ஏற்பட்டு கிணறு ரொம்ப பாதுகாப்பு இல்லாத முறையில் இருக்குது. இதில் கனரக வாங்க ஸ்கூல் வண்டி எல்லாம் போகிறதுனால வேன்கெல்லாம் போகிறதுனால ஆபத்தான முறையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மழைநீர் தேங்கி நின்னதுனால கிணறு உள்வாங்கினதுனால இப்போ வந்து அப்போ அதிகாரி வந்து பேரிகேடு தான் வச்சுருக்காங்களே தவிர இதுக்கு உண்டான தீர்வு என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது.
இப்போ போன மாதம் மழை பெஞ்சதுனால இந்த டிச்சு ஒரு இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த டிச்சு கட்டினால போக்குவரத்து ரொம்ப பாதிக்குது. இந்த கிணறு வந்து பத்து இருபது வருஷம் பயன்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால துர்நாத்தம் அடிக்குது. ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. வீடுகளுக்கு ஆபத்தான நிலைமையில் இருக்குது. இது வந்து அரசாங்கம் தான் பார்த்து இதுக்குண்டான தீர்வு எடுக்கணும்.
கிணத்துக்கு பாதுகாப்பு ஒரு பாதுகாப்பு பண்ணி கொடுத்தோம். ஜனங்க போகிறாங்க வர்றாங்க, ஸ்கூல் ஸ்கூல் குழந்தைங்களாம் போகிறாங்க, பாலத்து மேலெல்லாம் ஏறிட்டு வர்றாங்க சார். விழுந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு ப பயமாக இருக்குங்க சார் எங்களுக்கு. அடுத்து காம்பவுண்ட் சுவர்கள் விழுந்துட்டு பயமாக இருக்குங்க சார்.
இப்போ கிணத்தொட்டி இருக்கிற வீ வீடு பார்த்திங்கன்னா அவங்க கட்டும்போதே ரீட்டைனிங் வால் கட்டி கட்டியிருக்காங்க. பட் அதனால் இப்போ நம்ம இப்போ அட் ப்ரெசண்ட்டாக இந்த ஹைவேஸ் ரோட்டு இருக்கிற ரீட்டைனிங் வால் கட்டுறோம். அதுவாக தனியார் அவங்க நிலத்தை உரிமையாளர்களுக்கு சொல்லியிருக்கோம். பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாமல் உடனடியாக இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ண சொல்லி அந்த நிலத்து உரிமையாளருக்கு நாம் தகவல் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த குளத்துல பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது ஏக்கர் குளர் குளம். இந்த குளம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நீர்வழி பாதை அடுத்த குளத்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அடுத்து இன்னொரு குளம் ஒரு நூற்றி நூ நூற்றி பத்துக்கு ஏக் ஏக்கர் குளம் இருக்குது. இந்த ரெண்டு குளத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீர்வழி பாதையுமே இது இல்லை. அது என்னென்னா இந்த குளத்துலேருந்து நில பா குளத்து பாசனம் பகுதி மூலிமா இந்த குளம் எல்லாமே இந்த பூமியெல்லாம் விவசாயம் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற தண்ணி தான் குளத்துக்கு போயிட்டு இருக்கு பாலங்காலமாக. அதனால் இந்த எந்த தண்ணியும் இப்போது நீர்வழி பாதையை போகிறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. இப்போ நிரந்தர தீர்வுனா குளத்துக்கு தண்ணீர் வந்து overflow ஆச்சுன்னா அது வெளியே போகிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துகிறோம். இந்த கடை நாளைக்கு திடீர்னு ஓவர் குளம் நிறைஞ்சு overflow ஆகும்போது அந்த தண்ணி வெளியே இருக்க ஒரு நிரந்தர பாதை பாதை இந்த மாதிரி எடுக்குன்னு சொல்லி க கவர்மெண்ட்டுக்கு நம்ம ப்ரொப்போசல் அனுப்பிச்சிருக்கோம். நீ அதிகாரிகள் வந்து அதை ஆய்வு பண்ணி அடுத்தது கட்டமாக என்ன பண்ணணும்னு இனிமேல் தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. நீர்வழி பாதை எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலரை ஏக்கர் நிலத்தை நம்ம நிலம் கையகப்படுத்த வேண்டியது இருக்கும். இல்லை விவசாயி கிட்ட எந்த இடத்துல போகுது எதுவுமே இன்னும் எதுவும் பண்ணலை. அது இப்போ தான் ஆரம்ப நிலையில் இருக்குது. அதை வந்து க collector க்கு அனுப்பிச்சிருக்கோம். collector வந்து அந்த டிபிஆரை மேலிடத்தில் அனுப்பிச்சிட்டு அவங்க வந்து அதுக்கப்புறம் இதனால் சம்மந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாங்க.